தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய பல்வேறு இணைப்பு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய உறுப்பு சங்கங்களிலிருந்து பணியாற்றக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பல்வேறு தலைவர்கள் ஏராளமான பல விவரங்களை இங்கே குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். மதியம் இரண்டு மணியை கடந்து செல்லக்கூடிய இந்த காலத்தில் தமிழகத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட முப்பத்தி ஏழு வகையான போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். நாம் முன்வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை கடந்த காலத்தில் அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் தமிழக அரசாங்கத்துடைய அரசாங்கங்கள் அடிப்படையில் தான் இன்றைக்கும் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள்
தொகுப்பு வீடுகள் வழங்கிவிடு, கட்டிக்கொடு கட்டிக்கொடு, தரமான தொகுப்பு வீடுகள் பழங்குடி மக்களுக்கு கட்டிக்கொடு கட்டிக்கொடு. ஜாதி சான்றை உடனே வழங்கு, சான்றை உடனே வழங்கு. ஜாதி சான்று இல்லாமல் கல்வி இல்லை, வேலை இல்லை, கல்வி இல்லை, வேலை இல்லை, வழங்கிவிடு வழங்கிவிடு. பழங்குடி மக்களுக்கு இன சான்றை வழங்கு. வன உரிமை சட்டத்தின்படி பழங்குடி மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம்.
தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் இன்றைய தினம் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் தங்களுடைய வாழ்வுரிமை கோரிக்கையான வன உரிமை சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தி நில உரிமை பட்டா வழங்க வேண்டும். அதே போல மதுரை உட்பட இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் காட்டுநாயக்கர் மக்களுக்கு இனச்சான்று விரைந்து வழங்கப்பட வேண்டும். இட ஒதுக்கீட்டிலே பொதுத்துறை மற்றும் தனியார் துறை நிறுவனங்களிலும் பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட முன்னோடிகளை உடனடியாக இயற்றப்பட வேண்டும். காலி பணியிடங்களான பின்னடைவு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். நான் அறிந்தவரை பனிரெண்டு ஆண்டு காலமாக பழங்குடி மக்கள் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினுடைய பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. அந்த பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். இதோட தமிழ்நாடு முழுவதும் வீடு மனையற்றவர்கள், வீடற்ற எங்க பழங்குடி மக்களுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு அரசு அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பிலே முன்னுரிமையாக வழங்கி அவர்களுக்கு வீட்டு மனையும் தரமான ஒரு பத்து லட்சம் ரூபாயில் வீடும் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். துரதிருஷ்டவசம் தமிழ்நாட்டில் இத்தகைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியவர்கள், அமுல்படுத்த வேண்டியவர்கள். குறிப்பாக சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள் தோழர்கள். வனத்துறையை சேர்ந்தவர்களே வன உரிமை சட்டத்துக்கு எதிராக பழங்குடி மக்கள் குடியிருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவது, அச்சுறுத்துவது, மிரட்டுவது, பொய் வழக்கு போடுவது, இத்தகைய மோசமான நடவடிக்கைகளை அங்க கருமதுறையில் இருக்கக்கூடிய வனத்துறை சேர்ந்தவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொல்லிமலையில் இருக்கக்கூடிய வனத்துறை சேர்ந்தவர்கள் பட்டா வழங்க முடியாது, இந்த நிலம் எங்கள் நிலம், பழங்குடி மக்களை வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே தான் சொல்லுவோம், வன உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்பட வேண்டும். அதற்கான ஆய்வுகள் முடிக்காத மாவட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டும். அதே போல இனச்சான்று சம்பந்தமாக பரவலாக சில பழங்குடியினத்தை சேர்ந்த மக்களுக்கு இனச்சான்று வழங்கப்படுகிறது. ஆனா திட்டமிட்டு காட்டுநாயக்கன், அதே போல மலைவேடன், மலைக்குறவன், குருமன்ஸ், இப்பேற்பட்ட பழங்குடி கொண்டாரெட்டி, இப்பேற்பட்ட பழங்குடியினத்தை சேர்ந்த மக்களுக்கு சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர்கள் அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் திட்டமிட்டு இனச்சான்று தர மறுக்கிறார்கள். அரசாணை நூத்தி நாலு வெளியிட்ட பிறகும் உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டத்திலே வர பெறப்பட்ட அரசாணை, அந்த அரசாணை பெற்றோர்கள் இருந்தால் பிள்ளைகளுக்கு தரணும் என்ற அந்த அரசாணை, அந்த அரசாணையை மதுரை மாவட்ட ஆட்சியரும் மதுரை வருவாய் கோட்டாட்சியரும் அதே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர், பழனி மாவ வருவாய் கோட்டாட்சியர் இவரெல்லாம் மலையாள மக்களுக்கும் காட்டாய்க்கன் மக்களுக்கும் இங்க திருத்தணியில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் கொண்டாரெட்டிஸ் மக்களுக்கும் திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் குடும்பம் சில மக்களுக்கும் திட்டமிட்டு மறுக்கிறார்கள். இது என்ன உள்நோக்கம் என்பது தெரியவில்லை. கேட்டா மானிடவியல் துறை ஆய்வு பண்ணணும், மானிடவியல் துறை ஆய்வு பண்ணணும், இவ்வாறாக அலைகழிக்கப்படுவது, இரண்டு ஆண்டு காலமாக கிடப்பில போடுவது, மூன்று ஆண்டு காலமாக கிடப்பில போடுவது, கடைசியில் இறுதியாக சான்று தர முடியாமல் வழக்கை சந்தியுங்க அப்படின்னு சொல்வது, இல்ல மானிடவியல் துறை நீங்களெல்லாம் பழங்குடிகள் என்று சொல்லிவிட்டார்கள், ஆகவே இனச்சான்றுகள் ரத்து செய்யப்படும், புதிய சான்று வழங்கப்படாது, இத்தகைய ஒரு மோசமான போக்கு சமீப இரண்டு மூன்று ஆண்டு காலமாக தொடர்கிறது. இதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். பழங்குடி பட்டியல் இணைக்க வேண்டிய வேட்டைக்காரன் பழங்குடியினத்தைச் சேர்ந்த மக்கள், அதே போல புலையரத்தைச் சேர்ந்த மக்கள், குறவன் இனத்திலே உட்பிரிவாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாயிரம் சித்தனார் குறவன் உட்பட இருபத்தி ஏழாயிரம் குறவன் பழங்குடி மக்கள், குறும்பா, குறும்பர், குருமன்ஸ் இவர்களையும் பழங்குடி பற்றி இணைக்க வேண்டும் என்ற அத்தகைய கோரிக்கை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் பல ஆண்டு காலமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அதில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வரக்கூடிய இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அதை அமுல்படுத்துவதற்கு புதிய சட்ட திருத்தத்தை முன் முன்னிட்டு அமுல்படுத்துவது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். டெல்லி பாபு, மாநில தலைவர், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்.